Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, சஷ்டி விரதத்தை பற்றி தான் வந்து இந்த வீடியோ. சஷ்டி விரதம்னா என்ன அப்படின்னா, முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட 6 நாள் ஆகும். விரதம் வந்து 48 நாள் இருப்பாங்க, 21 நாள் இருப்பாங்க, 7 நாள் விரதம் இருப்பாங்க, 6 நாள் இருப்பாங்க, 1 நாள் இருப்பாங்க. நான் 6 நாள் விரதத்தை தான் சூஸ் பண்ணியிருந்தேன். 7வது நாள் நிறைவு நாளாக நான் வந்து விரதத்தை வந்து முடித்தேன். விரதத்தை வந்து 7வது நாள் திருக்கல்யாணத்தை அன்னைக்கு முடித்தேன். என்னால் வந்து முருகனுக்கு வந்து கல்யாண விருந்து சமையல் வந்து என்னெல்லாம் செய்ய முடிஞ்சதோ அதெல்லாம் செஞ்சுருந்தேன். அப்பளம், வடை, பாயாசம், சாதம், சாம்பார், லெமன் ரைஸ், கேர்ட் ரைஸ், அப்புறம் வாழைத்தண்டு அதெல்லாம் வந்து நான் பண்ணியிருந்தேன். அந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னா, குழந்தைக்காக இருப்பாங்க, திருமணம் ஆக வேணும்னு இருப்பாங்க, உடல் ஆரோக்கியத்துக்காக இருப்பாங்க, கடன் தீர வேணும்னு இருக்கலாம், மன நிம்மதிக்காக இருப்பாங்க, குடும்பத்தில் வந்து சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு அவரவர் நம்பிக்கைக்கு பொறுத்தவாறு இருப்பாங்க. ஆனால் நம்பிக்கையாக நம்ம வந்து முழுமையாக இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நிறைவேறும். முருகனின் திருக்கல்யாணம் அன்னைக்கு தான் வந்து நான் விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணியிருந்தேன். 7வது நாள் புது ட்ரெஸ்லாம் போட்டு அன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சமையலுக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களை ரெடி பண்ணி மனசார எல்லாம் பரிபூர்ணமாக படையலிட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போனோம் குடும்பத்தோடு. அங்கே போய் தான் திருக்கல்யாணம் பார்த்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து தான் வந்து அந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணேன். ரொம்ப ஒரு பாசிட்டிவாக நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நான் விரதங்கிறது இதுவரை இருந்ததே கிடையாது. ஃபஸ்ட் டைம் இருந்தேன். ஆனால் வந்து இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா முருகன் அருளால் இருக்க முடிஞ்சது. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. அந்த ஒரு 7 நாளுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக வேலைகள்லாம் வந்து சீக்கிரமாக முடிஞ்சு முருகன் படம் பார்க்கறது, கந்த சஷ்டி கவசம் பாடல்கள் வந்து பாடுறது, அந்த மாதிரி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த 7 நாளும் எங்கள் ஃபேமிலியும் எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. பையன், ஹஸ்பண்ட் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. பூஜைக்கு வேண்டிய திங்ஸ் வந்து 7 நாளும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சமையலுக்கு வேண்டிய பொருட்களும் வாங்கிட்டு வந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு அந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு மன நிறைவோடு சந்தோஷமாக ஒரு 6 பேருக்கு வந்து லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பட்டாணி போட்ட மசியலும் செஞ்சு ஒரு 6 பேர்த்துக்கு இது அன்னதானம் வந்து செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் 6 பேர் கொடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். முருகன் அருளால் அதுவும் வந்து பண்ண முடிஞ்சது. இது 7வது நாள் வந்து நிறைவு பண்ணியிருக்கேன்.
முழுமையாக நிறைவு ஒரு முடித்த சந்தோஷத்தோடு தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். திருக்கல்யாணம் நல்லபடியாக பார்த்து நல்லா புது ட்ரெஸ்ஸோடு ஹாப்பியாக குடும்பத்தோடு சந்தோஷமாக எல்லாம் பண்ணி முடித்தோம். நீங்களும் எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.